நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salemmani. நானும் வாயை திறக்கக்கூடாது திறக்கக்கூடாதுன்னு தான் பார்க்குறேன். திறக்க வைக்கிறாங்க சில ஜென்மங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நாக்கில் உண்மை இருந்தால் பேசுங்கடா புறம்போக்கு நாய்ங்களா. அவன் அவன் வியூஎஸ்காண்டி என்னென்னவோ பேசிட்டு தெரியிறானுங்க. நானும் திறக்கூடாதுன்னு நினச்சேன், பேசி தான் ஆகணும். ஷீலா சங்கர் அவங்களுக்கு எனக்கும் ஆயிரம் சண்டை கூட இருக்கட்டும். ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. குழந்த பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேரில் போய் பார்க்க போனேன் கோயம்புத்தூரில். இப்போ அதுதான் உண்மை. பார்த்துட்டு பார்க்கலான்ட்டு போனேன். ஷீலாவுக்கு வந்து என் மேலே கோவங்கிறனால வந்து குழந்தைய பார்க்க விடல. அதை நான் மனசில் வச்சுக்கல. ஆனால் சில ஜென்மங்கள்லாம் வந்து குழந்த பிறந்து ஆறு மாதம் இருக்கும், அஞ்சு மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டு கிழிக்கிறீங்களே, சோத்தை திங்கிறீங்களா இல்லை வேறு எதையாசம் திங்கிறீங்களாடா? ஏண்டா உங்களுக்கு தெரியுமா? விஷயம் தெரியாமல் பேசுகிறீங்க. ஏண்டா உனக்கு தெரியுமா? மானம் கெட்டவனுங்களா? நான் பார்த்துட்டு வந்தேன்டா. குழந்தை முகத்தை பார்க்க முடியல, ஆனால் என்னை வந்து பார்க்க விடல. ஏன்னா அவங்களுக்கு எனக்கு சண்டை. அதனால் நான் அதை வந்து மனசில் வச்சுக்கல. மனசு கேட்காம தான் நான் கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க போனேன். ஆனால் மாமா வந்து என்னை வந்து விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சிட்டாரு. சரியா? குழந்தை பிறந்து பதினஞ்சு நாள் தான் ஆகுது. சரியா? அது எனக்கு தெரியும். சரிங்களா? இருந்தாலும் நான் அவங்க மேலே நான் கோவப்படல. நல்லபடியாக குழந்தை பிறந்திருக்கு, சந்தோஷம். சேலமணியனுடைய வாழ்த்துக்கள். சில ஜென்மங்களுக்கு தான் நாக்கில் என்னத்தை வச்சுக்கிட்டு பேசுகிறானுங்கன்னு தெரியல. ஆனால் யூஎஸ்காண்டி வந்து ஒரு குழந்தைய வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து போட்டு ஆறு மாதம் பிறந்துச்சு, அஞ்சு மாதம் பிறந்துச்சு. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், வயிற்றுல துணியை வச்சுக்கிட்டாங்க, பஞ்சை வச்சுக்கிட்டாங்க, அது வச்சுக்கிட்டாங்க, மாசமாக இல்லை, அது இல்லை, அப்படி இப்படின்னு இது பண்ணீங்களே. குழந்தை பிறந்திருக்கு, அது எனக்கு தெரியும். சரியா? சி சில ஜென்மங்களுக்கு தான். ஏன்டா இந்த மாதிரிலாம் வந்து நான் நாக்கு கூசாமல் பேசுகிறீங்களே, உங்களுக்கு வெக்கம் இல்லை? வெக்கம் ஏண்டா? அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, நான் போய் பார்த்தேன், என்னை பார்க்க விடல, நான் வந்துட்டேன். ரைட்டு, அதை விட்டுருங்க. சரியா? அவங்க ரெண்டு பேரும் குழந்தை பிறந்தது உண்மை. நான் பார்த்துட்டு வந்தேன். மாமா என்னை அனுப்பி விட்டாரு, பார்த்துக்கலாம் பண்ணி எல்லாம் சரியாக போயிடும்னு சொல்லி என்னை அனுப்பி விட்டாரு. சில ஜென்மங்களுக்கெல்லாம் நாக்கில் கூசுதா இல்லையான்னு தெரியல. இப்படி அனாவசியமாக பேசி ஒரு குழந்தைய இது பண்ணி போடுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சொரணம் இல்லை, சோற்றுல உப்பு போட்டு தானே திங்குறீங்க. டேய், இதே மாதிரி பேசுறீங்கன்னு நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா, நாசமாக தான்டா போவீங்க. யாருன்னு எனக்கு தெரியும். இந்த பதிவு பார்த்துட்டு யாரை திட்டுறாங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அந்த நாய்ங்களுக்கு தான் இந்த பதிவு போய் சேரும். சரியா? அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்து பத்து பதினஞ்சு நாள் ஆகுது. நான் போய் போய் பார்த்துட்டு வந்தேன். சரிங்களா? என்னால் குழந்தை குழந்தைய பார்க்க முடியலை தான். சரிங்களா? ஏதோ மாமா அவங்க கூட பழகினதான ஒரு ஆசைக்காக நான் பார்க்க போனேன். சரியா? இந்த சில ஜென்மங்களுக்கெல்லாம் சொன்னாலும் புரியாது, திட்டினாலும் சுத்த வேஸ்ட்டு தான். நீங்களாம் மானம் கெட்டவனுங்கடா, போய் சாவுங்கடா எங்கண்ணா. ஏண்டா அறிவு இருந்தால் சூடு சொரண மானம் வெக்கம் ஏதாவது இருந்து இருக்காடா? ஏண்டா இன்னொரு டைம் ஏதாவது குழந்தைய எடுத்து அப்படி இருந்தாச்சு இப்படி பிறந்துச்சு அப்படின்னு பேசுனீங்கன்னா செருப்பாளி அடிப்பேன். வந்து நேரில் வந்து செருப்புலி அடிப்பேன். இதுக்கு மேலே எனக்கு என்ன பேசுகிறேன்னு தெரியல நண்பர்களே. இதோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.